சேனல் சார்பாக உங்களை கூட வரவேற்கிறேன். லைன்ல யாராவது இருக்கீங்களா? பார்க்கலாம். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். எல்லோரையும் வரவேற்க காத்திருக்கிறேன். வந்தார வரவேற்க காத்திருக்கிறேன். இது எம்ஜிஆர் பாடல் இல்லையா? காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் அந்த பாட்டில் வரும். அதில் என்ன, வந்தார வரவேற்க எல்லோரையும் வரவேற்க காத்திருக்கிறேன், வந்தார வரவேற்க காத்திருக்கிறேன் அப்படி இருக்கா நினைக்கிறேன். எல்லோருக்கும் வழிகாட்ட நான் இருக்கிறேன், வந்தார வரவேற்க காத்திருக்கிறேன். வழிகாட்டலாம் நான் இல்லை, வந்தார வரவேற்க காத்திருக்கிறேன். சரிங்களா? பொசிஷன் சரியா தெரியுதுன்னு தெரியுது, பார்ப்போம். வணக்கம் என் அன்பு மக்களே, உறவுகளே. கலர் பொசிஷன் வேற மாதிரி இருக்கா? என்னடா பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆயிடுச்சு. கொஞ்சம் பொசிஷன் தெரியல, பார்த்துக்கலாம். ஒருத்தர் லைனில் வந்திருக்கிறீங்க, வாங்க, உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். வந்தவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம எதுக்கு அந்த லைக் போட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்று ஒரு 10 மணிக்கு ஒரு லைவ் போட்டேன். 10, 11 மணிக்கு ஒரு லைவ் போட்டேன். ஸோ அந்த லைவ்ல கொஞ்சம் நம்ம பேசணும் சில விஷயங்களாம். அன்பு உறவுகளே, 2 பேர் வந்திருக்கீங்க. வந்தவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு போனது அடையாளம். அது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணத்துக்கு மேரேஜ் வந்துட்டு பத்திரிக்கை வச்சுட்டு போட்டாங்கன்னா வருவாங்கல்ல, வந்து மொய் வச்சுட்டு போவாங்கல்ல, சும்மா தானே அடையாளம் இருக்கும். அப்போது 2 வருஷம் கழிச்சு 4 வருஷம் கழிச்சு ஒரு நோட்டை எடுத்து பார்த்தோம்னா, நம்ம இவங்க வந்திருக்காங்க அப்படிம்பாங்க. அல்ல கிஃப்ட் கொடுத்து போயிட்டா அந்த கிஃப்ட் எடுத்து நம்ம மாட்டி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அவன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் கண்டிப்பாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா ஒரு லைக் போட்டு போங்க. எனக்கு ஞாபகத்துக்கு இருக்கும். உங்கள் அன்பு எனக்கு கிடைக்கணும். அதுதான். வாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வாங்க, நம்ம பேசலாம். அன்பு உறவுகளே வாங்க. 8 பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. 8 பேர் தயவுசெய்து லைக் போடுங்க. நாம் பேசலாம். அன்பு உறவுகள், அன்பு மக்களே, ட்ராக்கர் சேனல் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு வீடியோலாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ போட வாய்ப்பெல்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக நம்ம நல்லா பண்ணலாம். உங்கள் ஆதரவு கரத்தோட கண்டிப்பாக பண்ணலாம். வந்த அன்பு மக்கள் 8 பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுடுங்க. லைக் போட்டால் தானே எனக்கு ஒரு அன்பாக இருக்கும். இத்தனை பேர் வந்திருக்காங்க, நமக்கு ஆதரவு இருக்காங்க, சப்போர்ட் இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்கும். 10 மணிக்கு ஒரு லைவ் ஒன்று போட்டேன். அது சிம்பிளாக ஒரு அரை மணி நேரம் இதில். தர்ஷன் ஹாய் அண்ணான்னு கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய வணக்கங்கள். தர்ஷன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? எப்படி காலேஜ் போகிறீங்களா? இல்லை டியூட்டி ஒர்க்கில் இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? கண்டிப்பாக நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நீ கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். நான் உங்கள் கேள்வி உங்களை கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் பதில் சொல்லலாம். எந்த ஊர்லேருந்து பண்ணியிருக்கிறீங்க? ஸ்ரீலங்காவா? பா, ஸ்ரீலங்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தமிழர்கள் அப்படிங்கிறதுல பண்டைய கால தமிழர்கள், அதான் லெமுரியா கண்டம் இருந்து பார்த்தீங்களா, அப்போ இருந்த நாடை விட எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர்னா என் ரத்தத்தில் ரத்தமான அவர் உடன்பிறப்புங்க. ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் பிறந்த இலங்கையில் அப்படிங்கும்போது இலங்கையை நேசிக்கிறேன். அது எப்படின்னு கேளுங்க. இப்போ நம்ம அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு அப்பா பிறக்கிற ஊரில் நாம் இருப்போம். அம்மா பிறந்த ஊருக்கு போனோம்னா அம்மா எந்த ஊரில் பிறந்தாலும் அந்த ஊரை நம்ம நேசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஸ்ரீலங்கா வந்து இந்தியா அப்பாவாக இருந்தாலும் ஸ்ரீலங்கா அம்மா மாதிரி நினைப்பேன். ஆனால் எல்லாமே இந்தியா தாய்நாடு தான் நினைப்பேன். நான் தகப்ப நாடுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை. அது மாதிரி ஸ்ரீலங்கா ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்கா எம்ஜிஆர் பிறந்தார் இல்லையா, அதுக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எம்ஜிஆருடைய ரசிகன் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்காவில் என்ன பண்ணுறீங்க? ஜாப் இருக்கீங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்ரீ லங்கா தர்ஷன், நீங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ நான் வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான், ஈசன் எல்லாரையும் நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நான் எல்லாரையும் நான் வேண்டிக்கிறேன். அப்படிங்களா? இருந்தாலும் ஜீசஸை நாம் கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி, ஸ்கூல் போகிறீங்களா? ஓகே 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 ஓகே, நல்லா படிங்க. தாயும் தகப்பனும் நமக்கு இரு கண்கள் போல, அவங்கள கண்டிப்பாக நம்ம காப்பாற்றணும். நல்லா படிங்க, மேன்மையாக வாங்க, லைஃப்பில் சிறப்பாக வாங்க. சரித்திரத்தில் நிற்கிற மாதிரி ஒரு சாதனை எதுவும் பண்ணிடலாலும். தர்ஷன் என்ன சொல்றீங்க? நீங்கள் எப்படி சோகமா? சோக எப்படி சோகம்? எனக்கு அந்த லாஸ்ட் வார்த்தை புரியல. நீங்கள் எப்படி சோகம்? எப்படி சுகம்? ஓகே, நான் நல்லா இருக்கேன். இறைவன் அருளால் கண்டிப்பாக நல்லா இருக்கேன். உங்கள் அன்பு ஆசையால் கண்டிப்பாக நல்லா இருப்போம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், நல்லா படிங்க, பெரிய ஆளாக வாங்க. தாய் தகப்பன் இரு கண்கள் போல், கண்டிப்பாக காப்பாற்றுங்க அவங்கள. ஏன்னா எல்லாம் இழந்தொட்டி தான் தெரியும். அதனால் அவங்கள எப்போ காப்பாற்று. நல்லா படிங்க லைஃப்பில். My Darshan என்ன சொல்லிக்க? மை கேததா சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் இலங்கை தமிழில் கொஞ்சம் இங்கிலீஷ் வார்த்தை வரணும், எனக்கு புரியல. மைண்டிங்க மை கேததா சொன்னாங்க. சாரி, எனக்கு அந்த வேர்ட்ஸ் புரியல. அப்பா இல்லை. Oh, I am very sorry, I am very sorry. அப்பா இல்லைன்னு எப்படி தெரியுங்களா? உசுரோட தான் இருப்போம், வழி தெரியாது, எப்படி வாழ்றங்கிற வழி தெரியாது. கண்டிப்பாக அம்மா கேட்டதா சொன்னாங்களா? மிக்க நன்றி. அவங்க நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுள் கொடுக்கணும் இறைவன் அவருக்கு. புரியுங்களா? தமிழ் ஒரு வார்த்தை இருக்கு, நீளாயில் நிறை செல்வம் பெற்று வாழணும். கண்டிப்பாக நல்லா இருக்கும். அம்மா கேட்டதா சொன்னாங்க. மிக்க நன்றி, நன்றி, நன்றி. அம்மா வந்து எனக்கு பிடிச்ச புரட்சி தலைவர் வந்து தாயை தெய்வமாக கும்பிடுவார். தாயை தெய்வமாக தொழணும் கண்டிப்பாக. நான் வந்து சென்னையில் போய் படித்த காலத்தில் மற்றவட்ட எங்கே கிளம்புனாலும் நான் எங்கேன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன். தாயை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு கூப்பிட்டு தான் நான் போவேன். தாயுடைய பாதத்தை வணங்கி அவங்க கையால் காசு வாங்கிட்டு தான் ஒரு ஊருக்கு கிளம்புவேன். படிக்க போகிற காலத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் சரி, தாய் தான் என்னுடைய தெய்வம். என்னுடைய தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி எனக்கு தாய் தான் தெய்வம். இன்னும் இப்போ அம்மா எனக்கு இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. இன்னமும் இப்போ கிளம்புற சமயத்தில் கூட நான் வந்து போய் அம்மா படத்துல நின்று அம்மாவை தொட்டு கும்பிட்டு தான் போவேன். தாயை சிறந்த ஒரு தெய்வம் இல்லை.
பல நாள் சாப்பிடாம இருந்திருக்காங்க. நமக்கு ஊட்டுவாங்க. அவங்க சாப்பிடாம இருப்பாங்க. நான் வந்து எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டத்துல இருக்கேன். ஓகேங்களா? தாயைச் சிறந்த தெய்வம் இல்லங்கன்னு. நான் பார்த்து என் அனுபவத்த சொல்றேன். தாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, மனிதத்துக்கு மட்டும் இல்ல. பறவையில, விலங்குகள்ல எதுல பார்த்தாலும் தாய் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பறவை கூட பாருங்க, சாப்பிடாம எடுத்துட்டு வந்து அது குஞ்சுகளுக்கு ஊட்டும். பெருசா எடுத்துட்டு வந்துரும். அதால முழுங்க முடியாதுன்னு பிச்சு பிச்சு ஊட்டும். That is தாய் வந்து அது தெய்வத்துக்கு மேலேன்னு தான் நான் சொல்லுவேன். தெய்வத்துக்கு மேல தாய். அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. தெய்வம். கண் கண்ட தெய்வம். நமக்காக போராடுவாங்க. சில இடங்கள்ல அப்பா வந்து சரியா இல்லைன்னா, அம்மா வந்து போராடுவாங்க. எப்படி தெரியுங்களா? அப்பாட்ட இருந்து மகனுக்காக போராடுவாங்க. திட்டுனாலும், பேசினாலும். தாய் ஒரு சிறந்த உலகில் யாருமே இல்ல. கண்டிப்பா அது இயற்கையாவே சில பேத்துக்கு. ஆமா தர்சன். எஸ் கண்டிப்பா. அவங்கள என்னைக்கும் வாழ்க்கையில விட்டுறாதீங்க. உங்க ஏஜ் என்னவா இருக்கலாம். ஸ்கூல் போறீங்கன்னா ஏஜ் 17 இருக்கலாம் நான் நினைக்கிறேன். 15 to 17 இருக்கலாம். கண்டிப்பா நீங்க எதிர்காலத்த ஜாப்புக்கோ, மேரேஜ் எல்லாம் பண்ணி வாழும்போது அம்மாவ என்னைக்கும் விட்டுறாதீங்க. ஏன்னு சொல்லி சொல்றேன்னா, நானும் என் சின்ன வயசுலேருந்து அம்மா விட்டதில்ல. அம்மாவுக்கு எனக்கும் சண்டை வரும். ஆர்கியூமெண்ட் வரும். சச்சரவு வரும். கரெக்ட்டா அம்மா அந்த ஆர்கியூமெண்ட் சச்சரவுல அம்மா சாப்பிடாம இருப்பாங்க. நான் தட்டுல சுத்த போட்டு கொண்டு போய் போட்டு கலாட்டா பண்ணுவேன். கலாட்டா பண்ணும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, சிரிச்சுருவாங்க. கோபதாபம்லாம் மறந்துருவாங்க. சிரிச்சுருவாங்க. அம்மா சிரிச்சுட்டாங்கன்னா அப்புறம் என் கண்ணுலயே தண்ணி வருது. அம்மா வந்து சிரிச்சுருவாங்க கண்ணு. சிரிச்ச பிற்பாடு பார்த்தோம்னா, உடனே அந்யோன்யமா ஆயிருவோம். "உனக்கு இதே தான் வேல" அப்படிம்பாங்க. ஏன்னா ரெண்டு பேத்துக்கு போட்டி இல்லாம இருக்காது. கலாட்டா நடக்கும். ஆனா சாப்பிடலாம் கொஞ்சம் பிடிவாதமா இருக்காங்கன்னா, தட்டுல சாப்பாடு போட்டு, எஸ் எஸ் உங்களுக்கு 17 ஓகே ஓகே. அதனால சாப்பாடு வந்து கண்டிப்பா கொண்டு போய் ஊட்ட குடுக்கும்போதே பிடிவாதம் பிடிப்பாங்க. சாப்பாடு பெசஞ்சு அப்படியே வாயில திணிச்சிரும்போது சிரிச்சுருவாங்க. அப்புறம் உடனே அந்த பகை, அந்த மனஸ்தாபம்லாம் மறந்துருவாங்க. அப்படிதான் கடைசி காலம் வரையிலும் நான் அவங்கள பார்த்துட்டேன். அவங்க 73ல தான் இறந்தாங்க. அதுவரையும் பார்த்துட்டேன். இப்ப அவங்ககிட்ட பேசும்போது கூட எனக்கு கண் கலங்குது. என்ன காரணம்னா அவங்க அன்பு. தாய் சிறந்த தெய்வம் உலகிலே எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன் நான். கண்டிப்பா. அதனால தாயை எப்போதும் விட்டுறாதீங்க. என் மனச தொட்டுட்டீங்க நீங்க உங்க கேள்வியால. கண்டிப்பா தாய் தெய்வம் தான். அதனால தான் எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் தாயை தொடுவாம எந்த வேலையும் செய்ய மாட்டார். ஆனா அவரை பொறுத்தவரை என்னன்னா, அவருடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா, ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுவாங்க. டேய் அப்படி தாண்டா செய்வேன், அப்படி தாண்டா பண்ணுன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆருடைய தாய், புரியுங்களா? அவர் என்ன சொல்லுவார்? கம்முன்னு போயிடுவார். ஏன்னா தாய் தானே, தாயிட்டெல்லாம் அது மாதிரி வச்சுக்க மாட்டாங்க. அதுதான் வச்சுங்களேன். லைவ்ல 3 பேர் வந்திருக்கீங்க, 2 பேர் லைக் போட்டிருக்கீங்க. முன்ன வந்து 5 பேர் வந்திருந்தீங்க. வந்த அன்பர்கள் கண்டிப்பாக லைக் போடுங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால நான் தாயை நேசிக்கணும். நல்ல பண்பு தான், தாயை நேசிக்கிறேன். ஏன்னா அது இருக்கிறதே தெரியாது சண்டை சச்சரவு. இப்போ நாம் எங்கேயோ இப்போ ஒரு இடத்துல பேசும்போது அன்பு பார்க்கும்போது ஒரு விலங்குகளை ஒரு பறவைகள் பார்க்கும்போது தாயின் நினப்பு தான் வரும். அந்த தாயை நம்ம கூட்டு போய் சாப்பிட வச்சதெல்லாம். ஏன்னா அவங்களாம் பட்டினி கிடந்த நாளில் வந்து குழந்தையா இருக்கும்போது நமக்கு தெரியாது. பட்னி கிடந்த நாளில் நமக்கு தெரியாது, பட்னி கடந்தாங்கன்னு தெரியாது. நாம் கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது பல நாள் பட்னி கடந்து நம்மளை காப்பாற்றிருக்கான்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ தான் என்ன நினைக்கிறோம்னா, எந்த காலத்தில் அவங்கள விட்டுக்கூடாது, நாம் அவங்கள எப்போதுமே விடக்கூடாது, கைவிடக்கூடாது. தர்ஷன் டோன்ட் வரின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, நான் கவலைப்படலை. ஆனால் நீங்கள் அம்மாவை பார்த்துக்குங்க, அம்மாவை கேட்டதா சொல்லுங்கள், அவங்க நலம் விசாரிச்சா சொல்லுங்கள். ஓகேங்களா? அம்மா நீண்ட ஆயுள் நல்லபடியாக வச்சு உங்களை காப்பாற்றணும். அம்மாவுக்கு உங்கள் அம்மாவை நான் வணங்குகிறேன். அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும். சொல்லுங்க அம்மாட்ட. புரியா? My mom is காட்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் அம்மா கடவுளை தான் இல்லையா? எல்லாருக்கும் அம்மா கடவுள். அப்படி இல்லை, இன்னொருத்தர் அம்மாவை கூட நம்ம என்னன்னு சொல்லுவோம் போய், ஏங்கம்மா என்னங்கம்மா அப்படி தான் கேட்போம் இல்லையா? நம்ம அம்மாவை நம்ம திட்டுறோம், பேசுகிறோம், கொஞ்சம் பிடிக்கிறோம், காப்பாற்றுறோம். இன்னொருத்தர் அம்மாவிட்ட போய் என்ன பேசுவோம்? அம்மான்னு தான் பேசுவோம். அம்மா என்னம்மா பண்ணுறீங்க, அம்மா கொஞ்சம் நவருங்கம்மா. ரோட்டில் பப்ளிக் எங்கே பார்த்தாலும் வயசானவங்க தான், அம்மா வண்டியில் அமர்றீங்களா, உங்களை ட்ராப் பண்ணட்டுமான்னு கேட்போம். அம்மானா நமக்கு தான். அது மற்ற தாய்ங்கிறது விஷயமா இருந்தாலும் அம்மா அம்மா தான். எந்த வகையில் அந்த வார்த்தை அம்மா அம்மா தான். தன் ரத்தத்தை பாலாக்கி நமக்கு வளர்ச்சிக்காக கொடுக்குற அந்த இள வயதில் 1.5 வருஷம் 2 வருஷத்தில் தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுக்குற யார் இருக்கா? பசு, தாய். பறவைகள் உணவு கொண்டு வந்து தருது. ஆனால் அம்மா லைவ்ல பார்த்துட்டு தான் இருக்காங்களா? அம்மா உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா, வணக்கம்மா. முதல்ல என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. மகன் நல்லா படிக்க வைங்க. கண்டிப்பாக அவங்கள எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ நான் வாழ்த்துக்கிறேன். ஏன்னா அவர் 70 இயர்ஸ் போது கண்டிப்பாக அவரை நான் வாழ்த்த தகுதி உள்ளவன் தான். அம்மா நீங்கள் என்ன வாழ்த்துங்க, ஏன்னா நீங்கள் என்னோட பெரியவங்க, கண்டிப்பாக வாழ்த்துங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக தன் ரத்தத்தை பாலாய் கொடுக்குற ரெண்டே பேர், பசு ஒன்று, தாய் ஒன்று. யார் செய்வா அதெல்லாம்? கண்டிப்பாக அவங்களாம் பாராட்டும் கண்கண்ட கடவுள் அவங்க தான். நம்ம சிவன் கல்லில் இருக்கிற சிவனை போய் சிவனாக கும்பிட்றோம் இல்லையா? ஜீசஸ் இறந்தா கதையில கேட்டது தானே. ஜீசஸ் நான் பார்த்ததில்லை, எல்லாமே அப்படித்தானே. ஒன்றுமே இல்லாத இடத்துல இறைவன் இருக்க நம்பி கும்பிட்றதெல்லாம் எல்லாமே எல்லாமே கடவுள் தான். ஆனால் இது எல்லாமே உணரக்கூடியதாக இருக்கிறது. உணர்வு வேற. ஆனால் அனுபவித்தல் நேர் கண் இது பண்ணிக்கிற யார்? தாய். அந்த தாய் கண்டிப்பாக தலை வணங்கணும். தாய் சிறந்த ஒரு தெய்வம் இல்லை இல்லையா? கண்டிப்பாக தர்ஷன் நல்லா படிங்க.
ஹாய் சொல்லியிருக்காங்க. தேவதாசா DAVOS தவாஸ், மன்னிக்கணும், பேர் சரியா தெரிலன்னு கோச்சிக்காதீங்க. தர்ஷன் அம்மா ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. மிக்க நன்றிங்கம்மா, மிக்க நன்றி. நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று நீண்ட ஆயுளோட வாழணும். உங்கள் மகனை படிக்க வச்சு நல்லா பெரிய ஆளாக்குங்க. நம்ம பொறுத்தவரை என்னன்னா ஜாதி இல்லை, மதம் இல்லை, எதுவுமே இல்லை இல்லையா? இங்கிலீஷ் சொல்லியிருக்கிறேன். ஓகே ஓகே, நன்றி. ஜாதி மதம் நம்மகிட்ட எதுவுமே கிடையாது, மனிதன் மட்டுமே. ஏன்னா எனக்கு பிடிக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு. ஓ ஹிந்தி சார், ஹிந்தி ஹிந்தி நகி ஹிந்தி. ஸோ சார் என்ன சொல்கிறேன் அப்படின்னா தமிழ், அது தமிழ் அடிச்சு ஹிந்தியில் நீங்கள் டைப் கொஞ்சம் அடிச்சு விடுங்க, பேசிக்கலாம் முடிஞ்சிடணும். இங்கிலீஷு கொஞ்சம் கொஞ்சம், குச்சி குச்சி நகி மாதிரி ஹிந்தி கொஞ்சம் சுமாராக இருக்கும். 100 வருடம் நல்லா இருக்கணும் அம்மா சொன்னா. தர்ஷன், நான் அம்மா 100 வருடம் நல்லா இருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. ஓகே, அவங்க ஆசை என்றென்றும் என்றென்றும் எனக்கு. யோஸ், I am from Kashmir. Kashmir, அப்பா ஜில்லுன்னு இருக்கு நினைச்சதுமே. ஏன்னா தலைவர் பாடியிருக்கிறார், Kashmir beautiful Kashmir, Kashmir wonderful Kashmir. எப்படி சூப்பர் இல்லையா? ஓ கண்டிப்பா. I am from Tamil Nadu, Tamil Nadu Namakkal district to Salem. ஃபோர்ஸா? Okay okay. ரசிச்சியா, மன்னிக்கணும் சரியா எனக்கு ரிஃபில் ஃபோர்ஸ், ஃபோர்ஸ் மட்டும் புரியுது எனக்கு. ஓகே, ஃபோர்ஸ் படையில் இருக்கீங்க. ஓகே, தேசத்தை காக்கக்கூடிய தொண்டில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள், உங்களை நான் வணங்குறேன். ஏன்னா ஜெய்ஹிந்த். கண்டிப்பாக உங்களை நான் தலை வணங்குகிறேன். செம்ம வாய்ஸ். ஒன் சாங்ஸ் ப்ளீஸ். சாங்ஸா? சாங்ஸுங்கிறதுக்கு இந்த குரல் வந்து இளையராஜாவோ அவர் வாய்ஸில் பாடுவார், அதில் டிஎம்ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை கண்ணு. வாய்ஸு சாங்ஸை பற்றி என்ன சொல்கிறது? சாங்ஸை நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அது எனக்கு புரட்சி தலைவருடைய சாங்ஸ் தான், புரியுங்களா? அதுதான் என்னால் சொல்ல முடியும். டக்குன்னு மெமரியில் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அடிமை பெண்ணில் தாய் இல்லாமல் நான் இல்லை சொல்கிறேன். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய், மன்னிக்கவும் உனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் உன்னை காக்கின்றாள், தாய் இல்லாமல் நான் இல்லை. கண்டிப்பா தாய் தான். என்னைக்காவது தாய் பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த பாயிண்ட் தொட்டுட்டீங்க, அவ்வளோதான். அதனால தான் அந்த பாயிண்ட். காஷ்மீர்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறார் ரஸ்திரியா.
Rifle force. Okay, okay, okay. Darshan love you sir. நன்றி கண்ணு, நன்றி கண்ணு, நன்றி. ஃபேமிலி பார்த்துங்க, குடும்பத்தை பார்த்துங்க, நல்லா படிங்க, நல்லா வாங்க லைஃப்பில். கண்டிப்பாக பெரிய ஆளாக வாங்க. வாழ்க்கையில் மனிதனாக பிறந்த ஏதாவது சாதி. இன்னும் லைவ்ல வந்துட்டு ஒரு ஜாலியாக பேசிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். அட்வைஸ் இல்லை. இந்த பருவத்தில் வந்து நிறைய விஷயங்கள் ஏன்னா சொல்ல எனக்கு தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, அந்த 17 இயர்ஸில் வந்து 17 ஆண்டுகளில் வந்து தவறி போகிற வாய்ப்பு இருக்குது. குழந்தையில தப்பு செய்ய மாட்டாங்க. 17 வயசுல வந்து தவறி போகிறது வாய்ப்பு, தப்பு செய்ய வாய்ப்பு இருக்குது. இந்த தப்பை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தப்பு கொண்டு போகக்கூடாது. சின்ன தப்பாக இருக்கும்போது திருத்திக்கணும். நம்ம பேப்பரில் கேள்வித்தாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் நம்ம பண்ண எடுக்கும்போது பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டு அடுத்த பரீட்சை எழுதுறோம் இல்லையா, பாஸ் பண்ணிடணும். தொடர்ந்து பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டே இருக்கக்கூடாது, லைஃப் வீணாக போயிடும். அது மாதிரி வாழ்க்கையில் தவறுகள் கண்டிப்பாக 17 வயசுல லவ் வரும், கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட இருக்க கெட்ட பழக்கங்கள் வரும், என்ன வேணாலும் பழக்கங்கள் வரலாம். அது நாம தான் கரெக்ட் பண்ணிக்கணும். ஓகே, நான் கூட வாழ்க்கையில கெட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்னை சுற்றி ட்ரிங்க்ஸ் அடிச்சவங்க, சிகரெட் குடிச்சவங்க, இதெல்லாம் நண்பர்கள் இருந்தாங்க. இப்போ 2 ஒருத்தர் பேர் இருக்காங்க. ஆனா எல்லாமே வச்சு பண்ணுவாங்க, நான் செஞ்சதில்லை. ஏன்னா தண்ணி அடிக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும்னு. நான் சென்னை போயிருந்த போது எம்ஜிஆருடைய சமாதிக்கு போயிட்டு, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. சில பேர்த்து லைவ்ல பார்க்குறவங்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்காத போலாம். நான் உங்களை வற்புறுத்துறேன், எனக்கு பிடிக்கும் எம்ஜிஆர் பிடிக்கும். எம்ஜிஆர் சமாதியில போய் மது அருந்த மாட்டேன் வாழ்க்கையில அப்படின்னு நான் சத்தியம் செய்திருக்கேன். இதுவரையும் தொட்டதில்லை. ஓகேங்களா? தர்ஷன் என்ன சொல்லியிருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து இருக்காரு, ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தா வணக்கம் எல்லாத்துக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே லைஃப்பில் வந்து நல்லா படிங்க, பெரிய ஆளாக வாங்க. இந்த ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் காசு ரொம்ப சம்பாதிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் படிக்கும் போதே வாய்ப்பு கிடைச்சா தொழிலுக்கு போங்க. தொழில் செஞ்சுட்டு அம்மாவுக்கு சம்பளத்தை கொடுங்க. சம்பளத்தை வாங்கி தாயின் பாதத்தில் கொடுத்துட்டு, ஓகேங்களா? சேதுங்களா? Okay, okay. தாயின் பாதத்தில் கொடுத்துட்டு வணங்கிட்டு மொதல் மாதம் சம்பளமும் எப்படி தெரியுமா இருக்கும். இன்றைக்கு நிறைய பேர் சம்பளம்னா முதல் சம்பளம் இறைவனுக்குன்னு கொடுக்குறாரு, நல்லா பண்ணுறாங்க. தர்ஷன் சேதுன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. சேதுங்க நண்பரா? ஓகே தம்பி, நல்லா படிங்க, நல்லா வாங்க லைஃப்பில். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதை இருக்குங்கண்ணே. எனது பாதை ஒன்று இருக்குது. ஓகேங்களா? வந்திருக்காரா? ஓகே, நன்றி. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அவர் என்ன படிக்கிறாருங்கண்ணே? என்ன படிச்சுட்டு இருக்கிறார் அவர்? என்ன படிக்கிறாருன்னா படிப்பு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. நீங்களாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸ் 17 இயர்ஸ்னால் படிச்சிருந்தா கண்டிப்பாக படிங்க. படிப்பு தான் சோறு போடும். என்ன கற்றுக்கிறீங்களோ, எதுவாக நீ நினைக்கிற அதுவாக ஆவாய். கண்டிப்பாக நல்லா படிங்க, லைஃப் நல்லா வாங்க. தாயை எப்போதும் விடாதீங்க. தாய் தான் நம்முடைய குலதெய்வம், குடும்ப தெய்வம், கண்ணு கட்டின கண்ணில் நேரடியாக பார்க்குற தெய்வம் தாய். அந்த தாய் எப்பவுமே நீங்கள் கண்டிப்பாக விடாதீங்க.
வெளியே போல் புரியல எனக்கு. வெளியே பால் விளையாடிட்டு இருக்கிறாரா? Okay okay okay, பால் விளையாடிட்டு இருக்கிறார். விளையாட்டு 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 ஆரோக்கியமானது. நான் இன்னமும் செட்டில் விளையாடிட்டே இருப்பேன். காலைல எழுந்ததும் என்ன பண்ணுவேன், கிரியா பண்ணுவேன், யோகா பண்ணுவேன், செட்டிலாக் விளையாடுவேன். ஸோ இப்போல்லாம் <laughs> முடியறதில்ல. இன்னொன்று வாலிபால் எனக்கு தெரியவே தெரியாது. அவர் வாலிபால் விளையாடிட்டு இருக்கிறாரா? Sorry sorry, okay. வெளியே பால் விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேனா? சாரி, மன்னிக்கவும். வாலிபால் விளையாடிட்டு இருக்கிறார். Okay okay. So volleyball எனக்கு விளையாட தெரியாது, அதில் விளையாடுறதில்ல. செட்டில் பேட்மிண்டன் செட்டிலாக்கு நல்லா விளையாடுவேன். அதெல்லாம் விளையாடிட்டு தான் இருந்தேன். அது இன்னும் வீட்டில் ஒரு 3-4 பேட் இருக்குது. பால் ரேக்லேயே 2 ரோல் பால் வாங்கி வச்சிருக்கிறேன். ரொம்ப நாளாச்சு நல்லா விளையாடி. செட்டிலாக்கு பிளேயர், செட்டிலாக்கு நல்லா விளையாடுவேன். அதுதான் காலையில் எந்திரிச்சு 2 மணி நேரம் விளையாடுவோம். அருமையாக இருக்குது பிளேயர். யோகா கிரியா பண்ணுறதை விட, யோகா பண்ணியிருக்கிறேன், கிரியா பண்ணியிருக்கேன். யோகா கிரியா பண்ணுறதை விட விளையாட்டு உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். தர்ஷன் அழலையே, அது உன்னை கண் கலங்கினேன் நான், அளவில்லை அளவில்லை. சென்டிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் சென்டிமெண்ட். உங்களுக்கு அழுகை வந்துருச்சா? ஐ ஆம் வெரி சாரி, மன்னிக்கவும். அம்மா பற்றி சொன்னாலத்தான் எனக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு. அது சென்டிமெண்ட்டான விஷயமா பேசிட்டீங்க, அப்புறம் சொன்னாலும் ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை. நான் அளவில்லை. இன்னும் உங்களுக்கு அழுகாச்சு வருதா? தாயை நினைச்ச அழுகலை ஒன்றும் தப்பு இல்லை. கவலை நினைச்சோ, பண கஷ்டத்தை நினைச்சோ, பிறருக்கு துன்பம் கொடுத்துட்டோம், பிறர் கெடுத்துட்டோம் நினைச்சா அழுகக்கூடாது. தாயை நினைச்சா அழுகலாம். தாய் நம்ம கூட வாழக்கூடிய தெய்வம், ஒன்றும் இல்லை. அதனால தான் நினைச்சி கண் கலங்கின, வேற ஒன்றும் இல்லை. ஸோ செட்டிலுக்காக பேட்னா நல்லா விளையாடிருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் எனக்கு நல்லா விளையாடி இப்போ தான் கொஞ்சம் விளையாடுறதில்ல. உடம்பு பார்த்தா கொஞ்சம் பாடி போட்ட மாதிரி இருக்கேன். நம்மளெல்லாம் கொஞ்சம் லீனாக தான் இருப்பேன். நல்லா விளையாட தெரியும் எனக்கு நல்லா. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா விட்டா டச் வச்சு போச்சு. கிரியா யோகாலாம் பண்ணுவேன் நான், அதெல்லாம் கற்றுருக்கேன். அந்த கிரியா யோகா மூலியமாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை நல்லா பண்ணியிருக்கேன். அதெல்லாம் சூப்பராக கண்டிப்பாக இருந்தது. அதை விட கிரியா யோகா வந்து விளையாட்டு வந்து உடலுக்கும் மனசு புத்துணர்ச்சியாக உடல் நல்லா இருக்கு. கிரியா யோகாங்கிறது என்னன்னா, யோக கலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செல்கள் புதுப்பிக்கப்படும். உடம்புல செல்கள் புதுப்பிக்கப்பட்டு கிரியா யோகா பண்ணோம்னா இந்த உடம்பு ரொம்ப இழைச்சி போகும், ரொம்ப நல்லா இருக்கும், மனசு புத்து, வெயிட் லாஸ், உடம்பு வெயிட் லாஸ் கிரியா யோகா தான் கரெக்டாக இருக்கும். விளையாடலாம் உடம்பு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாது. வெயிட் லாஸ் வேணும்னு வரைக்கும் கண்டிப்பாக கிரியா யோகா பண்ணுங்க. அநேகமாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், பஸ் சத்தம் லாரி சத்தம் போயிட்டு இருக்கேன், அதனால கேட்டுதான் இருக்கும். கிரியா யோகா வந்து பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கிரியா யோகா பண்ணிக்கலாம். கிரியா மாதிரி எல்லாம் பயிற்சி எல்லாம் பண்ணிக்கலாம்.
தர்ஷன் என்ன சொல்லுவீங்க சார்? விளையாட போகிறேன் சார். நைட்டுக்கு லைவுக்கு வர்றதா சார்? கண்டிப்பாக நைட் லைவ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சூழ்நிலை பொறுத்து தான். ஏன்னா இன்னைக்கு காலையில் ஒரு லைவ் ஒன்று போட்டேன். கண்டிப்பாக போங்க, விளையாடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, ஹெல்த்தாக இருங்க, நல்லா ஆக்டிவாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, தாயை காப்பாற்றுங்க. ஓகே பாய், போய் விளையாடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்தவங்க வந்துட்டு அவர்கிட்ட பார்க்கலாம். தர்ஷன் பாய், போயிட்டு வாங்க. இல்லை லைவ் கட்டாயம் வருவேன்னா நான் போட்டேன்னா பார்க்குறேன். நான் போட்டிருந்தேன்னா பார்ப்போம். இப்போ போய் விளையாடுங்க. விளையாட்டு ஆரோக்கியமான உடம்பை ஹெல்த்தாக வச்சுக்கங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஏன்னா விளையாடுது மனசு உடல் புத்துணர்ச்சி. கிரியை யோகர் உங்கள் வயசுக்கு இப்போ இருக்காது, நான் போக போக அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போத்தி நீங்கள் விளையாட்டு ஒன்று தான், கட்டாயமாக விளையாடுங்க, உடம்பு ஆரோக்கியம் வச்சு. விளையாட்டு எது வேணாலும் இருக்கலாம், கிரிக்கெட்டோ அல்ல வாலிபாலோ ஃபுட்பாலோ என்ன என்ன வேணாலும் விளையாடுங்க. ஆனால் மட்டும் விளையாடுங்க, ஆரோக்கியம் இருங்க, உடம்பை திடமாக வச்சுக்கோங்க. தேசத்தையும் அதாவது தாயும் தாய் நாட்டையும் காப்பாற்ற கண்டிப்பாக நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். Thank you thank you thank you. Prayer miss you sir. Thank you thank you, நன்றி. இப்போ நான் அரை மணி நேரம் தான் லைவ் காலையில் போட்டேன், அதே மாதிரி அரை மணி நேரம் தான் முடிஞ்ச வரையும் பார்ப்போம். காஷ்மீர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நண்பர் கண்டிப்பாக நம்ம லைவை பார்த்தாரு. அவருக்கு நம்முடைய நன்றிகளை வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இறைவன் கண்டிப்பாக தேசத்தோட்டு சேர அவங்களை காப்பாற்றுறோம். அதான் நம்முடைய விஷயம். ஓகே ஓகே, பார்க்கலாம். லைவ்ல வரையும் பார்ப்போம். 4 பேர் வந்திருக்காங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க. உங்கள் லைக் தான் அந்த போடுறீங்களா அந்த லைக், அதான் என்ன நீங்கள் எனக்கு தெரிவிக்கிற அன்பு. உங்கள் அன்பை தான் கேட்குறேன். உங்கள் அன்பு எனக்கு வேணும். கண்டிப்பாக லைவில் வந்தீங்கன்னா லைக் போடுங்க. ஓகேங்களா? போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், வந்தவங்க லைக் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. லைக்கில் பணமெல்லாம் ஒன்றும் வராது, நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்க. பணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. 5 பேர் வந்திருக்காங்க, 10 பேர் வந்து 10 பேர் லைக் போட்டிருக்காங்க, ரைட். நம்ம போட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் 10 பேர் பார்த்துருக்காங்க, 10 பேர் தெரிஞ்சிருக்காங்க, ரைட், ஓகே, அவ்வளோ, that's all. அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. சேனல் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறோம், இப்போ தானே போயிட்டுருக்கு. படிப்படியாக படிப்படியாக நாம் செய்வோம். எல்லாமே இறைவன் ஒருத்தர் இருக்கான், பார்த்துக்குவோம். நம்ம கடமை நாம் செய்யணும். காலையில் ஒரு அரை மணி நேரத்தை லைவ் போட்டேன். இப்போ யாராக இருந்தால் போடலாம், இல்லை அரை மணி நேரத்தை நிறுத்திடலாம். கண்டிப்பாக பார்ப்போம். தொடர்ந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக லைவ் போயிட்டே இருக்கும். யாரும் இல்லைன்னா ஓகே, கடையில் யாரும் இல்லை சாத்தி வேண்டியது தான். யாராக இருந்தால் தான் வியாபாரம் நடக்கும். லைவ்ல இருந்தால் பேசலாம். இப்போ தர்ஷன் இவ்வளோ நேரமும் பேசினார், விளையாட போறட்டாரு, ஓகே, அவர் போய் விளையாட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். நம்ம அடுத்து யாராக இருந்தால் பார்க்கலாம். வந்தவங்க கண்டிப்பாக கட்டாயமாக ஒரு லைக் போட்டுடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து இருக்கீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக பேசுவோம். ஏதாவது ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி பேசுகிறேன்னா ஓகேங்களா?
காஷ்மீர்ல கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி காஷ்மீருக்கு குளிர் பயங்கரமாக இருக்கும் இல்லையா? இந்த இப்போ இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு, தமிழ்நாட்டில் அடிக்கிற வெயிலுக்கு காஷ்மீரில் இருக்கலாம் தான் தோணுது. அவ்வளோ வெயில். ஓகே. நாட்டை காப்பாற்றுற பணியில் இருக்கிறார். பணியில் இருக்கிறார். எப்படி? மிஸ்ல பணியில் தன் கடமை செய்கிறார். அதான் பணியில் இருக்கிறார். ம். Okay, okay. நன்றி. நம்ம இப்போ வந்து லைவில் ஒரு அரை மணி நேரம் முடிச்சுக்கலாம். அப்படி பார்க்குற 28 நிமிஷம் ஆயிடுச்சு. கட்டாயமாக சின்ன சின்ன லைவாக போடலாம். யாருக்கா பிடிச்சிருக்கா தொடர்ந்து வரட்டும், பார்க்கலாம். ஓகேங்களா? மிகவும் நன்றி. 29 நிமிஷம் ஆயிடுச்சு. 30 நிமிஷத்தில் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் நைட்டு லைவ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், பார்ப்போம். 4 பேர் வந்திருக்கீங்க லைவில். கண்டிப்பாக 4 லைக்கை போட்டு விடுங்க. எப்போ வந்தவங்க 4 பேர் வந்திருக்கீங்க, 4 லைக்கை போட்டுட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரிங்க. உங்கள் அன்பு அது. மேற்கொண்டு என்ன 20 அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஓகே. எல்லா நலம் வளமும் பெற்று வாழ ட்ராக் அருள் சேனல் சார்பாக நம்மளுடைய சேனல் எல்லோரும் பாருங்கள். பிடிச்ச வீடியோ தான் நான் போடுறேன். கண்டிப்பாக வரும். நல்ல நல்ல வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறோம், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோ போடுவோம், பார்ப்போம். லைவில் அந்த அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. லைக் போட்டவங்களுக்கும் நன்றி. வந்துட்டு லைக் போடலான்னு அதுக்கும் நன்றி. வந்தவங்களுக்கும் நன்றி. கமெண்ட்டில் வந்தவங்களுக்கும் நன்றி. வராதவங்களுக்கும் நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. எல்லோரும் நலமும் வளம் பெற்று வாழ எல்லா வல்ல இறைவனை ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Track Arul channel, track Arul channel தமிழில் இருக்குது. அந்த சேனலை கட்டாயம் பாருங்கள். அது பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. தொடர்ந்து நம்ம போகிற வீடியோவில் கண்டிப்பாக வரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.